ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது மகாலிங்கம் சாரு இவங்க நாலு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மகாலிங்கம் சொல்கிறாங்க, சரவணனோட அம்மாவை புவனேஸ்வரி தான் வந்து மறைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே பத்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சம்மந்தி சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்போது அவங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அது எல்லாமே நம்மளுக்காக தான் சம்மந்தி, நம்மளுக்காக தான் அவங்க அந்த உதவி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே பார்வதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ அண்ணி அந்த புவனேஸ்வரி வந்து அதாவது நம்மளுக்கு வேண்டாதவளாக இருந்தாலும் இந்த விஷயத்தில் அவள் நம்மளுக்கு சாதகமாக தான் வந்து எல்லாமே செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பத்மாவும் ஆமா பார்வதி நீ சொல்றது கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. இவங்க எல்லாரும் இப்படி பேசிட்டு இருக்கிறத வந்து தனா வந்து கேட்டிருந்தாங்க. கேட்டதுமே இவங்க பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே ஐயோ தனா இப்போ நம்ம பேசுகிற எல்லாத்தையும் கேட்டுட்டாலே இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது, சம்மந்தியம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, தனாவை நான் பார்த்துக்கிடுது அப்படின்னு சொல்லிட்டு மகா நீங்கள் பார்த்தோம்னா அவங்க வெளியே வராங்க. அப்போ பத்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பார்வதி தனா நம்ம பேசுகிற எல்லாத்தையும் கேட்டுட்டாலே இப்போ இந்த விஷயத்த மட்டும் அண்ணிக்கிட்டேயோ இல்லைன்னா வந்து அண்ணன்கிட்டயோ சொல்லிட்டா பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கவும், அதுதான் மாமா போயிருக்காருல அப்படிதான் நடக்க விட்டுற மாட்டார் அப்படின்னு சொல்லும் போதே தனா பார்த்தோம்னா அவங்க வந்து இவங்களுக்கு பயந்துக்கிட்டு ஓடி வராங்க. அப்போ மகாலிங்க ஒரு 4-5 பேர்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் தனா அவங்க வர விடாமல் பார்த்துக்கோ அப்படிங்கும்போது தனா வந்து அவங்களுக்கு பயந்துக்கிட்டு வெளியே ஓடி வராங்க. அப்போ ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே அவங்க உள்ளே போய் மறைஞ்சுக்கிடவும் அப்போ பார்த்தோம்னா இவங்க 3 பேரும் வந்து அந்த வீட்டுக்குள்ளே தான் மறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியே அவங்க வந்து தாழ்பால் போட்டுட்டு வந்துருந்தாங்க. தனா வந்து ஐயோ யாரு கதவை அடைச்சிருக்கிறீங்க, தயவு செய்து கதவை திறங்க அப்படின்னு சொல்லிட்டு தனா கத்திக்கிட்டே இருக்கவும் இவ கத்திக்கிட்டே இருக்கட்டும் வா நம்ம போகலான்னு சொல்லிட்டு அவங்க வந்துருந்தாங்க. அப்போ மகாலிங்க கேட்கும்போது அதை பற்றிலாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போது அப்போ ஜானகியை தான் கட்டுறாங்க. ஜானகி வந்து மாயாவே காணலை, மாயாவை தேடி போனால் தனாவையே காணலை, எங்கே போயிட்டாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க பார்வதி கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்வதி சொல்கிறாங்க, என்னக்கா அவங்க ரெண்டு பேரும் சின்ன குழந்தையா என்ன, அவங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது படுத்து தூங்கியிருப்பாங்க அப்படிங்கும்போது இல்லை இல்லை அவங்க தூங்கியிருக்காங்களா மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அக்கா நான் சொல்றது கேளுங்க, நீங்கள் போய் படுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லவும் ஜானகி வந்து அவங்க தனாவை தேடிக்கிட்டே வெளியே வராங்க. எங்கே பார்த்தோம்னா மாயாவும் சரவணனும் வந்து சரவணனோட அம்மாவை தேடிக்கிட்டு வரவும் அப்போ மாயா வந்து அந்த லொக்கேஷனை பார்த்துட்டு அவங்க ஒவ்வொரு இடமா தேடிட்டு இருக்கிறாங்க. அப்போ சரவணன் வந்து புவனேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க, நீ சொன்ன மாதிரிக்கே மாயா கிட்ட போய் சொல்லி நாங்கள் வரவழைச்சிட்டேன், ஆனால் எங்கள் அம்மாவை மட்டும் நீ எதுவும் செஞ்சிடாத அப்படிங்கும்போது உங்கள் அம்மாவை நான் எதுவும் செய்யக்கூடாதுன்னா மாயாவை காலையில் வரைக்கும் அந்த வீட்டு பக்கமே நீ அவளை வந்து அழைச்சிட்டு போயிடக்கூடாது அப்படிங்கும்போது நான் கண்டிப்பாக அழைச்சிட்டு போக மாட்டேன், ஆனால் எங்கள் அம்மாவை எதுவும் செஞ்சிடாது அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயாவுக்கு சரவணன் மேலே சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. ஒருவேளை சரவணன் பொய் சொல்லி நம்மளை வந்து ஏமாத்திட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கானோ அப்படின்ட்டு மாயா வந்து அவங்க சரவணன் கிட்ட கேட்குறாங்க, சரவணா நீ உண்மையை சொல்லு, உங்க அம்மா எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லு அப்படிங்கும்போது அப்போ உடனே வந்து இந்த லொக்கேஷன்ல தான் எங்க அம்மா இருக்கிறாங்க அப்படின்னு சரவணன் சொல்லவும், இல்லை நீ என்னமோ பொய் சொல்றேன்னு எனக்கு தெரியுது, உண்மையை சொல்லு அப்படிங்கும்போது அப்போ சரவணன் வந்து உண்மையை சொல்லியிருந்தாங்க. ஆமா மாயா உன்னை பொய் சொல்லி தான் நாங்கள் அழைச்சிட்டு வந்தேன், இது எல்லாமே இந்த புவனேஸ்வரோட திட்டம் தான் அப்படிங்கவும் இது கெட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா புவனேஸ்வரி தான் இந்த மாதிரிக்கு ஒரு தப்பான லொக்கேஷன்ல தான் எங்க அம்மா இருக்கிறாங்கன்னு உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க, அதனால தான் நான் இப்படி சொன்னேன். அப்படி மட்டும் நான் சொல்லலைன்னா எங்க அம்மாவோட கதையை முடிச்சிருவேன்னு சொல்லிட்டு அவங்க மிரட்டினாங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. சரி சரவணா, எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருந்த வந்து நீ புவனேஸ்வரி கிட்ட சொல்ல வேண்டாம், ஆனா உங்க அம்மா எங்க இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு அது எப்படியாவது நைஸா அவட்ட கேட்டு வாங்கிரு, ஆனா என்கிட்ட நீ இது சொன்ன விஷயம் அவங்களுக்கு தெரிய வேண்டாம் அப்படிங்கவும் உடனே சரவணனு சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து தனாவை தேடிக்கிட்டு ஜானகி வந்து வெளியே வந்துருந்தாங்க. அப்போ வந்து தனாவும் ஒரு வீட்டுக்குள்ள அடைச்சி வச்சிருக்காங்களா, அந்த இடத்துக்கிட்ட ஜானகி வந்துடவும் தனா வந்து ரூமுக்குள்ள இருந்து கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து ஜானகி வந்து தனா குரல் மாதிரிக்கு கேக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே கதவை திறக்கவும் தனா வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வராங்க. உடனே எப்படி தனா இந்த வீட்டுக்குள்ள நீ வந்திருக்கிற அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ வந்து அவங்க நாலு பேரும் திட்டம் போட்டதை அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க ஜானகி கிட்ட. ஜானகி இது கேட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தானா நீ சொல்ற, நீ சொல்றதெல்லாம் கேட்டா எனக்கு பயமா இருக்கு அப்படிங்கும்போது, ஆமாமா இந்த உண்மை எனக்கு தெரிஞ்சனாலதான் என்ன இந்த வீட்டுக்குள்ள போட்டு அடைச்சு வச்சுட்டாங்கம்மா அப்படிங்கவும் இது கேட்டதுமே ஜானகி வந்து தனா வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வரவும் எங்க பார்த்தோம்னா சீனுட்ட வந்து ஒருத்தங்க சொல்றாங்க, மாயா அம்மா உங்களை கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இது எல்லாமே மகாலிங்கத்தோட திட்டமாக தான் இருக்குது. அப்போ உடனே சீனு நினைக்கிறாங்க, ஐயோ நம்ம ட்ரிங்க்ஸ் பண்ணி இருக்கிறோம், ஆனால் என்ன பண்ணுறதுக்கு மாயா இப்போ போகாட்டாலும் நம்ம திட்டுவாள் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மாயான்னு சொல்லிக்கிட்டு அந்த ரூமுக்கு வராங்க. ஆனால் அங்கே வந்து சாரு தான் உட்காந்துருக்குறாங்க. அப்போ சீனோட கண்ணுக்கு வந்து மாயா மாதிரிக்கு தெரியவும், என்ன மாயா என்னை கூப்பிட்டியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து சாரு வந்து ஆமாங்க நான் உங்களை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா மாதிரிக்கே அவங்க பேசவும் உடனே வந்து சீனு வந்து கேட்குறாங்க, எதுக்கு மாயா என்னை கூப்பிட்டனுங்கும் போது எதுக்கு கூப்பிட்டேன்னு உங்களுக்கு தெரியலையா, இந்த மாதிரிக்கு நேரத்தில் எதுக்காக கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா வெக்கப்பட்ட மாதிரிக்கே வந்து சாரு இந்த மாதிரிக்கு நடிச்சிட்டு இருக்கவும் அப்போ சீனும் வந்து மாயா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப நெருக்கமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா மகாலிங்க வந்து அவங்க கதவை அடைச்சிக்கிட்டு உடனே வந்து ஒருத்தங்க கிட்ட வந்து சரவணனோட அப்பாட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லு அப்படிங்கவும் உடனே வந்து அவங்களும் வந்து சரவணன் அப்பா கிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்றாங்க. உடனே அவரும் வந்து அந்த ரூம் கதவை திறந்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ரெண்டு பேரும் நெருக்கமாக இருக்கிறத பார்த்ததுமே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டவும் உடனே வந்து சாருவும் நம்ம போட்ட திட்டப்படி அவர் பார்த்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா அவங்களுடைய தலையெல்லாம் களைச்சி விட்டுட்டு அவங்க பூவெல்லாம் வந்து உதுத்து போட்டுட்டு இந்த மாதிரிக்கு அவங்க வராங்க. அப்போ உடனே சரவணனோட அப்பா வந்து கத்த ஆரம்பிச்சிடவும் அந்த இடத்துக்கு ஜானகி தனாவும் அவங்களும் ஓடோடி வராங்க. ஐயோ என்னென்னமோ நடந்து போச்சு போலுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரெண்டு பேரும் பதட்டமாகி வரவும் உடனே சரவணன் அப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு பொண்ணையே என் பையனை கல்யாணம் பண்றதுக்காக இருந்தேன், இந்த பொண்ணு என் வீட்டுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் உடனே என்னாச்சு சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் பத்மா எல்லாருமே வந்து கேட்டுட்டு இருக்கும் போதே உங்க வீட்டு பொண்ணும் அந்த மாதிரிக்கு இந்த சீனும் வந்து ரெண்டு பேரும் இந்த மாதிரிக்கு நெருக்கமா இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே பத்மா மகாலிங்கம் பார்வதி இவங்க மூணு பேரும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம போட்ட திட்டப்படி எல்லாம் வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ரகுராம் அங்க வராங்க. வந்ததுமே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப சரவணனோட அப்பா வந்து இந்த விஷயத்த சொல்றாங்க. இது கேட்டதுமே ரகுராம் அதிர்ச்சி அடைகிறாங்க.
அப்படிலாம் ஒன்றும் நடந்திருக்காது அப்படின்னு சொல்லும் போது, நான் என்ன பொய்யா சொல்கிறேன், நான் கண்ணால் பார்த்துட்டு வந்திருக்கிறேன், நீங்கள் வேணா கூப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ரகுராம் வந்து கூப்பிடும் போது அப்போ ஜானகி வந்து தனா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, தனா நம்ம அங்கே வரதுக்குள்ளே என்னென்னமோ நடந்து போச்சுது அப்படிங்கும்போது, அம்மா இது எல்லாமே இவங்க போட்ட திட்டம் தான்மா, இப்போ நம்ம சொன்னா கூட யாரும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கும்போது இப்போ என்ன நடக்க போதே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியும் ரொம்ப பதட்டமா இருந்துட்டு இருக்கவும் அப்போ ரகுராம் வந்து கூப்பிடும் போது பார்த்தோம்னா பார்வதி வந்து சாரு அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் சாரு வந்து அழுதுகிட்டே சீனுவோட வந்து நிற்கிறாங்க. அப்போ சாரு இருக்கிற கோலத்தை பார்த்ததுமே ரகுராமுக்கு வந்து புரிஞ்சிருது ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சாரு வந்து தலையில அடிச்சுக்கிட்டே அங்கே அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகாலிங்க கிட்ட ஓடு வரவும் உடனே மகாலிங்கமும் வந்து ஒன்றும் தெரியாத மாதிரிக்கு என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது சீனு மாமா என்கிட்ட அப்படி தப்பா நடந்துகிட்டா இருப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாரு வந்து அழுதுகிட்டு இருக்கவும் இதை கேட்டதுமே வந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அதாவது ஜானகி, தனா, ரகுராம், சிவா, மணி அண்ணன் அவங்களும் வந்துருந்தாங்க. எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே வந்து பத்மா வந்து சீனு கிட்ட கேட்குறாங்க, டே என்னடா பண்ணி வச்சிருக்கிற அப்படிங்கும்போது சீனு வந்து மாயா மாயான்னு அப்படியே சொல்லிட்டு இருக்கவும் ஐயோ இவன் வந்து நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணி இருக்கிறான் போலுக்கு, மாயான்னு சொல்லிக்கிட்டு சாரு கிட்ட இந்த மாதிரிக்கு தப்பா நடந்துக்கிட்டான் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பத்மாவே இந்த மாதிரிக்கு பேசுறவும் இப்போ என்னன்னா பண்றதுக்கு இப்படி பண்ணிட்டாயே என் பையன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லவும் உடனே வந்து சீனுவை போட்டு அடிக்கிற மாதிரிக்கு பத்மா வந்து நடிச்சிட்டு இருக்கும் போது சீனு வந்து அவங்க எதுவுமே வந்து தெரியாத மாதிரிக்கு, அதாவது அவங்க ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கனால அவங்களுக்கு ஒன்றும் புரியாம அப்படியே நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப சாரு வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்பா நான் உயிரோட இருக்க மாட்டேன்பா, இந்த மாதிரிக்கு வந்து சீனு மாமா என்கிட்ட தப்பா நடந்துகிட்டா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே மகாலிங்க ரகுராம் கிட்ட சொல்றாங்க, என்னையா இங்க நடந்துகிட்டு இருக்குது, உங்களை நம்பி தானே என் பொண்ணு அந்த வீட்டுல நான் வந்து ஒப்படைச்சிட்டு போனேன், ஆனா என் பொண்ணுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துட்டானே அந்த சீனு, இப்ப நான் என்ன பண்றதுக்கு, என் பொண்ணை இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில ஏற்படுத்திட்டானே, நம்மள என் பொண்ணை யாரை கல்யாணம் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கெட்டதுமே ரகுராமுக்கு ஒண்ணும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப ரகுராம் வந்து சீனு கிட்ட கேட்கும்போது சீனு பதில் சொல்லாம அவங்க அப்படியே தள்ளாடி இப்படி நடந்து வந்துட்டு இருக்கவும் அப்ப பத்மா வந்து சொல்றாங்க, அவன் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணி இருக்கிறானா, அவனுக்கு என்ன நடந்ததுன்னு அவனுக்கே தெரியாத மாதிரி இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ரமணி பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஐயோ இன்னும் என்ன நடக்குதுன்னு போறதோ தெரியலையே, இந்த சீனு ஏன் தான் இந்த மாதிரிக்கு பண்ணினானோ தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரமணி பாட்டி அழுதுட்டு இருக்கும்போது இப்ப மகாலிங்க சொல்றாங்க, ஊர்ல உள்ளவங்களுக்குலாம் பிரச்சனை நடந்தா நீங்க தான் நியாயம் சொல்லுவீங்க, இன்னைக்கு உங்க வீட்லயே என் பொண்ணுக்கு இந்த மாதிரிக்கு வந்து ஒன்று தப்பு நடந்திருக்குது, இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ரகுராம் வந்து என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியும் தனாவும் வந்து அதிர்ச்சியாக நின்றுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா மாயா வந்து சரவணோட அம்மாவை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.